அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நிலவே, எட்டாத உயரத்தில் நீ இருப்பதால் தான் எப்பொழுதும் ரசிக்கப்படுகிறாய். பகலில் உறங்கிவிட்டு இரவில் உலா வருகிறாய். எல்லோர் உள்ளத்தையும் கொள்ளை கொள்ளும் வெள்ளி நிலவாக வானில் மிதக்கும் வெண்ணிலவே, கண்கொள்ளா காட்சியே, கார்மேகம் மறைத்தாலும் நீயே வந்து விடுவாய். என்னை பார்க்க கார்மேகம் மறைத்தாலும் நீயே வந்து விடுவாய். வேலு மனோகரன் இயற்றிய கவிதை. டாஸ்மார்க் மதுக்கடைகளில் மக்கள் முண்டியடித்து கொண்டு மது பாட்டில்களை வாங்கி தங்கள் பணத்தை இழந்து அரசின் கஜானாவையும் அரசியல்வாதிகளின் மறைமுக பணக்கிடங்குகளையும் நிறைவு செய்யும் கொடையாளர்கள். எல்லாவற்றையும் நேசிப்பது தவறில்லை, ஆனால் எல்லாவற்றையும் நம்புவது மிகவும் பிழை. எல்லாவற்றையும் நம்புவது சரியில்லை. கலைமாமணி ராமலிங்கம் அவர்கள். எல்லா எதிர்மறை கேள்விகளுக்கும் மௌனமே சிறந்த பதில். எல்லா சூழ்நிலைகளிலும் புன்னகைதான் சிறந்த எதிர்வினை. அறிந்து கொள்வோம், புன்னகைதான் சிறந்த எதிர்வினை. சிந்தித்துப் பார், சிந்திக்காமல் செய்தது அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம். நீ சிந்திக்காமல் செய்தது அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம் என்பதால் சிந்தித்து செயல்படு. நவஜோதி அவர்களுடைய கவிதை. இதுவரை நாங்கள் தொட்டுக்கொண்டதில்லை, இனியும் ஒருபோதும் தொடப்போவதில்லை. இருந்தும் எங்களுக்குள் காதல் குறைந்ததே இல்லை என்றது ரயில் தண்டவாளம். கவிஞர்களுடைய அழகிய கவிதை. இதுவரை நாங்கள் தொட்டு கொண்டதில்லை, இனியும் ஒருபோதும் தொடப்போவதில்லை. இருந்தும் எங்களுக்குள் காதல் குறைந்ததே இல்லை. மானுட சமூகமே அறிந்து கொள் என்றது ரயில் தண்டவாளம். நன்றி, வணக்கம்.